Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல சரத்குமார், விஜயகாந்த், கமல் மாதிரி முன்னணி ஹீரோஸ்க்கு வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களை நடிச்சு தனக்குன்னு ஒரு சிம்மாசனத்தை அமைத்துக்கிட்டவர் தான் நெப்போலியன். அதுக்கப்புறமா அரசியல களமிறங்கின அவர் திமுக ஆட்சி காலத்துல மத்திய அமைச்சராகவும் இருந்தாரு. அவருக்கு சுதா அப்படின்ற மனைவியும் தனுஷ், குணால் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. மூத்த மகன் தனுஷ் சின்ன வயதுல தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டதால சினிமா அரசியலை விட்டுட்டு குடும்பத்தோட அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. இந்த நிலையில அமெரிக்கால நடிகர் நெப்போலியன் மென்பொருள் நிறுவனம் ஒன்றை சொந்தமா நடத்திட்டு இருக்காரு. மூத்த மகன் தனுஷ் முக்கிய பொறுப்புல இருக்கார். இதுக்கப்புறமா கடந்த வருஷம் நவம்பர் மாதம் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த அக்ஷயா அப்படின்ற பெண்ணுக்கும் தனுஷ்கும் ஜப்பான்ல பிரம்மாண்டமா திருமணம் நடந்தது. இந்த நிலையில நெப்போலியன் வீட்டுல விசேஷமான நடந்திருக்கு. அதாவது மகன்கள், மருமகள், மனைவி அப்படின்னு நெப்போலியன் குடும்பம் இப்போது மலேசியால இருந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல திருமணம் முடிந்து மூன்று மாதங்களான நிலையில தனுஷ் அக்ஷயா தம்பதி திருமண ரிசப்ஷனை மலேசியால ரெட்டை கோபுரத்துல வச்சு பிரம்மாண்டமா நடத்தியிருக்காரு. இந்த வீடியோ தற்போது இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.